அல்லல் போல் வல்வினை போல் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போல்
ஆமோ
போகாதுயரம் போல் குணமாய் மறுப கோபுரத்துள்
ஆமோ
வீற்றிருக்கும் கணபதியை கை தொழுத காப்பே. சரவணா ஓம் சரவணா ஓம் சரவணா ஓம் சரவணா.
சரவணா ஓம் சரவணா சரவணா ஓம் சரவணா ஓம் சரவணா ஓம் சரவணா.
ஏ சரவணா சண்முகா சங்கரர் மைந்தனே.
சரவணா சண்முகா சங்கரர்
சண்முகா சங்கரே மைந்தனே.
ஏ சரவணா சண்முகா சங்கரர்
மைந்தனே.
ஓம் சரவணா சண்முகா சங்கரே மைந்தனே.
மைந்தனே. ஏ சச்சுனானந்தனே சர்க்குருநாதனே.
அர்ஜுனானந்தனே சர்க்குருநாதனே.
ஏ சச்சுனானந்தனே சர்க்குருநாதனே.
அர்ஜுனானந்தனே சர்க்குருநாதனே.
மால்மருகனே மலைவாசனே ஓங்கார ரூபனே.
மாமரநாசனே ஓங்கார ரூபனே.
ஏ சரவணா
ஓம் சரவணா ஓம் சரவணா ஓம் சரவணா.
அங்கே பழனி மலை வேலனே பால சுப்பிரமணியனே.
ஏ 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 பார்வதியால் பாலனே எங்க காத்தருள வேண்டுமே.
ஏ பார்வதி ஆழ்வாளனே காத்து வர வேண்டுமே.
மால் மருகனே மலை வாசனே ஓங்கார ரூபனே.
ஏ மகனே மலை வாசனே ஐயா ஓங்கார ரூபனே.
ஏ சரவணா
ஓம் சரவணா ஓம் சரவணா ஓம் சரவணா.
ஏ கந்தனே கடம்பனே கைலாயநாதர் மைந்தனே.
ஏ கந்தனே கடம்பனே கைலை நாதன் மைந்தனே.
ஏ கந்தனே கடம்பனே கைலாயநாதர் மைந்தனே.
ஏ கந்தனே கடம்பனே கைலை நாதன் மைந்தனே.
அங்கே புள்ளி மயில் ஏறி வரும் வள்ளி மணவாளனே.
ஏ புள்ளி மயில் ஏறி வரும் வள்ளி மணவாளனே.
மால் மருகனே மலைவாசனே ஓங்கார ரூபனே.
ஏ வாசனே ஓங்கார
மலை வாசனே ஓங்கார ரூபனே.
ஏ சரவணா ஓம் சரவணா.
ரூபனே.
ஓம் சரவணா ஓம் சரவணா.
சரவணா
ஆ நாட்டிலேயும் நல்ல நாடு, அங்க நாவலர்கள் புகழும் நாடு, அங்க கோடமால புளியும் நாடு, அங்க குளிர்ந்ததென்றால் வீசும் நாடு, அங்க மாதம் ஒன்று மழை போல்,
ஏ நல்ல நாடு ஏ நாடு ஏ ஒளியும் நாடு ஏ வீழும் நாடு ஒளியோ
மாதம் ஒன்று
மலை ஒளியோ
அங்கே வருடம் ஒன்று பூவிலையோ,
கோவிலையோ
மாதம் மூன்று மலை பொழியோ
ஏ மாதம் ஒன்று மழை பொழியோ.
வருடம் மூன்று
கோவிலையோ
பட்டணமா பட்டணமா
வடநாமோ
மகேந்திரகிரி பட்டணமா
ஏ வடநாமோ
மகேந்திரகிரி பட்டணத்தே
ஏ வட்டனதே
பட்டணத்தே
ஏ வட்டனதே
அங்கே யார் யார் எல்லாம் ஆண்டு வரா
பட்டனதே
பட்டணமா
பட்டணத்தே
ஏ வட்டனதே
யாரு
யாரெல்லாம் ஆண்டு
வர
பட்டணமாம் பட்டணமாம் மகேந்திரகிரி பட்டணமாம்.
அவனே
அப்பேற்பட்ட மகேந்திரகிரி பட்டணத்திலே
ஆமையோ
ஆமா.
பொல்லாத மௌனனாகப்பட்டவன் வாசம் செய்து கொண்டு வருகிறான்.
ஆவனே
ஈராறு பனிரெண்டு வருடமாகவே வாசம் செய்து கொண்டு
ஆமா
ஆமையோ
பகவானிடம் அரும்பெரும் வரங்களை வாங்கிக் கொண்டு தேவர்களுக்கு இழுக்கமதை செய்து கொண்டு வருகிறான்.
ஆமனே
ஆமா ஐயா.
ஆமையா
தேவர்களோ அந்த இழுக்கத்தை பொறுக்காமல்
ஆமா
ஆமன்னே
நேர எங்க எங்க தெரியுமா வருகிறார்கள்?
எங்க எங்கய்யா வருகிறா?
தேவர்களோ ஒன்று கூடி எங்க வருகிறார்கள் தெரியுமா?
எங்கன்னே?
ஆதிவெள்ளி கைலாயம் வருகின்றார்கள்.
ஆமையோ
ஆதிவெள்ளி கைலையிலே பகவானும் பார்வதியும் குழுவிருக்கின்ற வேளையிலே உடனே தேவர்கள் ஒன்று கூடி சொல்கின்றார்கள், ஏ பகவானே, மகேந்திரகிரி பட்டணத்திலே பொல்லாத மௌனனாகப்பட்டவன் எங்களுக்கு இழுக்கம் அதை செய்து கொண்டு வருகிறான்.
கொலுவிருக்கின்ற வேளையில் என்னையா? ஓ ஆமையோ அப்படி
அப்பேற்பட்ட மௌனனை வதமுடிக்க வேண்டும் ஐயா.
ஆமையோ
உடனே பார்த்தார் பகவான் சொல்கிறார், தேவர்களே, குறிப்பிட்ட காலம் வரை அமைதியாருங்கள்.
ஆ ஓ இருங்கள் இருங்கள்.
ஆதிசக்தி பார்வதியாகப்பட்டவள் அட்டகாளியராகவே பிறவி செய்தும் மௌனனை வதமுடிப்பார் என்று சொல்ல, அப்படி இருக்கையிலே அங்கே நாட்டிலேயும் நல்ல நாடு நாகலோகப்பட்டினம்.
ஆமையோ ஆமன்னே ஆமையா ஆமன்னே
ஆமா
ஆமன்னே
அப்பேற்பட்ட நாகலோகப்பட்டினத்திலே நாகமுடி அரச மன்னரும் நாகக்கண்ணி பெண்குடியாலும் குழந்தை வரம் வேண்டுமென்று ஈராறு பனிரெண்டு வருடமாகவே தவம் இது இருக்கின்றார்கள்.
ஆமையா ஆமையோ ஆமையா ஆமன்னே
அடே தவம் இருக்கும் வேளையிலே பகவானோ படியிழக்க வருகிறார்.
வேளையில் அப்படி ஓ
ஏ நாகராஜா, உன்னுடைய தவத்தை கண்டு நான் மனமகிழ்ந்தோம், அதனால் என்ன வரம் கேட்டாலும் தருகிறேன் என்றார்.
மனமகிழ்ந்து ஆமன்னே ஆமன்னே அம்மா பிறக்கட்டும்.
அப்படி இருக்கையிலே அம்மையான பார்வதியா அவ ஓட்ட நல்ல பெருநடையா ஓடி வார நாகலோகம் அட்டகாளி எட்டு பேரா அவ பிறக்க போற அம்மையாவள் நாக கண்ணி பெண் கொடிக்கு இவ தீர்த்தம் திருநாளும் கொடுக்காளே.
ஏ அம்மையான பார்வதியா ஏ நல்ல கண்ணுடையா ஏ ஓடி வார அந்த நேரம் ஏ அட்டகாளி எட்டு பேரும் ஏ அம்மையோர அம்மையா ஏ நாகக்கண்ணி பெண்கொடிக்கு திருநாரம் கொடுப்பாரோ ஏ நல்ல பட்டேடும் ஏ நாகக்கண்ணி பெண்கொடிக்கு ஏ ஆத்து வாராள ஏ நாற்பத்தெட்டாம் நாளையிரா ஏ நல்ல செவ்வாய்க்கிழமையில ஏ நாகக்கண்ணி பெண்கொடியா ஏ யாரெல்லாம் பிறக்க போறா?
அட்டு நல்ல முட்டையது அவ நாக கண்ணி பெண் கொடியா அவ அடகாத்து வாராளே. அவ நாற்பத்தெட்டாம் நாள ஏழு அவ நல்ல செவ்வாய் கிழமையிலே நாக கண்ணி பெண் கொடியா அவ யார் யாரெல்லாம் பிறக்க போறான்? அவ முதலாவது முட்டையிலே
ஏ ஏ முட்டையில
அங்கே முட்டையிலே
ஏ முட்டையில
எங்க முத்தாரம்மா வந்து தான் பிறந்தார்.
தான் பிறந்த முதலாவது முட்டையில
அங்கே முட்டையிலே
ஏ முட்டையில
முத்தாரம்மா வந்து
தான் பிறந்த
அங்க ரெண்டாவது முட்டையிலே அவ உச்சி மகாளி தான் பிறக்க.
இரண்டாவது முட்டையில ஏ உச்சி மகாளி தான் பிறந்தா.
அவ மூணாவது முட்டையிலே அவ முத்தாரம்மா தான் பிறக்க.
ஏ மூணாவது முட்டையில ஏ முப்புடாதி தான் பிறந்தா.
அவ நாலாவது முட்டையிலே அவ நாகம்மா தான் பிறக்க.
ஏ நாலாவது முட்டையில ஏ நாகத்தம்மா தான் பிறந்தா.
அவ ஐந்தாவது முட்டையிலே அவ அழகு நாச்சி தான் பிறக்க.
ஏ ஐந்தாவது முட்டையில யோ அழகு நாழி தான் பிறந்தா.
அவ ஆறாவது முட்டையிலே அவ துர்க்கை அவ தான் பிறக்க.
ஆறாவது முட்டையில ஏ துர்க்கை வந்து தான் பிறந்தா.
அவ எட்டாவது முட்டையிலே அவ அட்டகாலே பிறந்து வாரம்.
ஏ எட்டாவது முட்டையில ஏ அட்டகாளி பிறந்து வாரா.
அவளுக்கு வீரப்பல்லா விருஷடையா அவ வெற்றி கொண்ட திருமுகம்மா அவ தாயான முத்தாரம்மா அவ ஆடி வாரா பாடி வாரா
வீரப்பெல்லாம் ரிஷடையா ஏ வெற்றி கொண்ட திருமுகம்மா அம்மையோனே முத்தாரம்மா. ஏ ஆடி வாரார் பாடி
தவிலிசை கலைஞர்
அவ
வாரா
உடனடியாக மேடைக்கு வரும்படி
ஆதாளி போட்டு வாரா.
ஆதாளி போட்டு வாரா.
கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
அவ அப்பு நல்ல சடையழகே அவ அங்கார
யோ பூரால் சடையழகிய யோ
இசைக்கு முத்து
கோபக்காரி
அங்கார
தவுள் கலைஞர்
அவ கோர
குகக்காரி
இசைக்கு முத்து
வெளியழகே
பூரா நல்ல
தவுள் கலைஞர்
அவ பூவாளன்
விழியழகி
உடனடியாக மேடைக்கு வரவும்.
தங்கை அம்மா அவ ஆடி வாரா ஓடி வாரா அவ ஆதாளி போட்டு கலகலக்க அவளுக்கு கைவளையல் ஓசையிட
அங்கே யார முத்தாரம்மா ஆடி வாரா ஓடி வாரா. அவ காப்பு ரெண்டாங்கல்ல கலங்க எனங்க இவளவே ஒசையிட
அவ குலவ போட்டு வாராளே.
போட்டு வாராள.
அடுத்தபடியாக டி முத்து.